Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சொன்னால் நம்பமாட்டீங்க, இந்திய ஆண்களுக்கு பானை போல வயிறு வர முக்கிய காரணம் இந்த 3 உணவுகள் தானாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உலகில் தொப்பையால் நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த தொப்பையை குறைக்க நினைத்தால் அதற்கு சிறந்த காலம் கோடை காலம்தான். இந்த காலத்தில் தொப்பை அல்லது உடல் எடையை குறைக்க முயற்சிகளை மேற்கொண்டால் விரைவில் நல்ல பலனை பெற முடியும். ஒருவரது தொப்பையை குறைக்க வேண்டுமானால் அதற்கு வெறும் உடற்பயிற்சிகள் மட்டும் போதாது, உண்ணும் உணவிலும் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லாவிட்டால் தொப்பையை குறைக்கவே முடியாது. ஆனால் இப்படி பானை போன்ற தொப்பை ஏன் இந்திய ஆண்களுக்கு வருகிறது என்று என்றாவது யோசித்ததுண்டா? இந்திய ஆண்கள் உடற்பயிற்சிகளில் போதுமான அளவு ஈடுபடுவதில்லையா என்ன? நிச்சயம் இல்லை. சொல்லப்போனால் இந்திய ஆண்களுக்கு பானை போன்று வயிறு வீங்குவதற்கு 3 முக்கிய காரணங்கள் இருப்பதாக ஊட்டச்சத்து நிபுணர்கள் சொல்கிறார்கள். உலக அளவில் இந்தியாவில் தான் குறைவான அளவில் விலங்கு இறைச்சி உட்கொள்ளப்படுகிறது. இருப்பினும் இப்படி தொப்பை வர வேறு என்ன காரணமாக இருக்கக்கூடும் என்று நீங்கள் கேட்கலாம். இதற்கு இந்தியர்கள் உட்கொள்ளும் 3 விதமான உணவுகள் தான் காரணமாம். அவை பற்றி வாங்க பார்க்கலாம். முதலில் அதிக சர்க்கரை உணவுகள். தற்போது மாடர்ன் டயட் என்ற பெயரில் மேற்கத்திய உணவு பழக்கங்கள் இந்திய மக்களால் அதிகம் பின்பற்றப்படுவதோடு மேற்கத்திய உணவுகளை உண்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இப்படி அதிகம் பதப்படுத்தப்பட்ட மேற்கத்திய உணவுகளை இந்தியர்கள் தங்களின் தினசரி உணவில் சேர்த்து வருகிறார்கள். இந்த மேற்கத்திய உணவுகளில் உணவின் சுவைக்காக செயற்கை சர்க்கரை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த செயற்கை சர்க்கரையானது ஒரு குளுக்கோஸ் சிரப். ரிசர்ச் படி இந்த சர்க்கரை நிறைந்த உணவுகளை தொடர்ந்து எடுப்பதன் மூலம் வீக்கம், மன அழுத்தம் அதிகரிப்பது மட்டுமின்றி இன்சுலின் அளவுகளிலுமே பெரிய உயர்வு ஏற்பட வழிவகுக்கும். இது உடலில் கொழுப்பை சேமிக்க சிக்னலை அளிக்கும். சர்க்கரையில் உள்ள ஃப்ரக்டோஸ் உடலின் கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு செல்களின் வளர்ச்சிதை மாற்றத்தை சீர்குலைத்து உடல் பருமன், தொப்பை போன்றவற்றிற்கு வழிவகுக்கிறது. அடுத்ததாக விதை எண்ணெய்கள். விதை எண்ணெய்கள் மிகவும் பதப்படுத்தப்பட்டவை, அதிக சுழற்சி கொண்டவை. இந்த விதை எண்ணெய்கள் மிகவும் சுத்திகரிக்கப்பட்டவை என்றும் பல ரிசர்ச் சொல்கிறது. இப்படி எண்ணெய்களை அதிகம் சுத்திகரிக்கும் போது அதில் டிரான்ஸ் கொழுப்புகள் அதிகம் உருவாகும். இந்த வகை கொழுப்புக்கள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். அதுவும் இந்த எண்ணெய்களை நீண்ட காலமாக உட்கொண்டு வந்தால் அதில் உள்ள கொழுப்புக்கள் வயிற்றில் அப்படியே தங்கி காலப்போக்கில் இதய நோய், பக்கவாதம், பிற ஆபத்தான நோய்களின் அபாயங்களை கூட அதிகரித்துவிடும். அடுத்ததாக சுத்திகரிக்கப்பட்ட மாவுச்சத்து அல்லது கார்போஹைட்ரேட்டுகளை அதிகம் உட்கொண்டு வந்தால் அது வயிற்றில் கொழுப்புக்களை தேங்க வைத்து தொப்பையை உண்டாக்கும். எனவே தொப்பை வரக்கூடாதெனில் சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள் எடுப்பதை குறைத்து தானியங்கள், பருப்பு வகைகள், காய்கறிகள் போன்ற ஆரோக்கியமான கார்போஹைட்ரேட்டுகளை எடுக்க வேண்டும்.
அதிகம் சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளை உட்கொள்ளும் போதுதான் அது வயிற்றில் வீக்கம், உப்புசத்தை உண்டாக்கி குடலை பலவீனப்படுத்தி தீங்கு விளைவிக்கும் H. Pylori பாக்டீரியாக்கள் எளிதில் செழித்து வளர்வதற்கான சூழலை உருவாக்குகிறது. H. பைலோரியானது வயிற்றின் பாதுகாப்பு சளி புறணியை பலவீனப்படுத்தி இரைப்பை அலர்ஜி மற்றும் புண்களை உண்டாக்குகிறது. மேலும் வயிற்றின் அமிலத்தை நடுநிலையாக்கும் அம்மோனியாவை உருவாக்கி செரிமான பிரச்சனைகள், நோய்கள் வளரும் அபாயத்தையும் அதிகரிக்கும். எனவே சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளை முற்றிலும் தவிர்ப்பதோடு வயிற்று உபசத்தை உண்டாக்கும் உணவுகளையும் தவிர்த்திடுங்கள். இது தவிர மெலிந்த புரதங்கள், முழு தானியங்கள், கொழுப்பு குறைவான பால் பொருட்கள், பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை உண்பதுடன் கீட்டோஜெனிக் டயட் என்று அழைக்கப்படும் கார்போஹைட்ரேட் குறைவான டயட்டுகளையும் மேற்கொள்வதனால் கார்போஹைட்ரேட்டுகளை விட உடலில் உள்ள கொழுப்புக்களை எரிபொருளாக எரிக்க உடலை பயிற்றுவிப்பதன் மூலம் உள்ளுறுப்பு கொழுப்பை குறைத்து தொப்பையை குறைக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.